அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள அல்லாஹுடைய திருநாமங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு அல்லாஹுடைய திருநாமத்துடைய சிறப்பை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பொதுவாகவே அல்லாஹுடைய திருநாமம் எதை ஓதி நம்ம துவா கேட்டாலும் நம்மளுடைய எல்லா வகையான துவாக்களையும் அல்லாஹு தாலா, அதாவது ஹலாலான ஹாஜத்தை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட அல்லாஹுடைய திருநாமங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய திருநாமம் பொதுவாகவே சரி, அல்லாஹு தாலாவே தன்னோட திருமறையில கூறியிருக்கான், என்னோடக்கு அழகிய பேர்கள் இருக்கு, என்னை நீங்க எப்படி வேணாலும் என்ன அழையுங்க, என்னிடம் என்கிட்ட நெருங்கி வர வர நான் உங்ககிட்ட நெருங்கி வருவேன், நீங்க எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் சரி நான் உங்களுக்கு நிச்சயமா பதில் அளிப்பேன், ஏன்னா எனக்கு அழகிய பேர்கள் இருக்கு, அந்த பேரை கொண்டு என்ன அழையுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலாவே வாக்களித்திருக்கான். அப்படிப்பட்ட அழகிய அல்லாஹுடைய தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள்ல நம்ம எதை ஓதுனாலும் சரி அதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட வகையில ரொம்பவும் நமக்கு பாதுகாப்பை தரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு அல்லாஹுடைய திருநாமம் யா முஹைமீனு. யா முஹைமீனு இதனுடைய அர்த்தமே என்னன்னா பாதுகாப்பவன். நம்மளை பாதுகாப்பவன் யாரு அப்படின்னா அல்லாஹ், அந்த ரப்பு மட்டும்தான். யா முஹைமீனு யா அல்லாஹ், யா முஹைமீனு யா அல்லாஹ் அப்படின்னு நாம ஒரு சில எண்ணிக்கையில இந்த முறையில நீங்க ஓதி பாருங்க. உங்களுடைய விஷயங்கள், நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ஓதுறீங்களோ அந்த விஷயம் நடக்கும். முதலாவது என்ன அப்படின்னா உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக்கணும், உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளை நீங்க நிறைவேற்றிக்கணும். எவ்வளவு நாள் ஆசைப்படுற விஷயமா இருந்தாலும் சரி அந்த ஆசைகளை நீங்க நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க நல்லமா நல்ல விதமா சுத்தமா குளிச்சு ஒழுவோட நல்ல ஆடையோட, நல்ல ஆடை அப்படிங்கிறது கிராண்டான ட்ரெஸ் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லல, சுத்தமான ஆடை, நல்ல ஆடை அணிந்து இரண்டு ரகாத் ஹாஜத் நஃபில் நீங்க தொழுதுட்டு யா முஹைமீனு யா அல்லாஹ் அப்படின்ட்டு இருநூத்தி இரண்டு முறை ஓதணும். முன்னும் பின்னும் சலவாத்து மூன்று முறை. இப்படி நீங்க ஓதி துவா கேட்கணும். இதை நீங்க இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ச்சியா நீங்க செய்யணும். அப்படி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட ஹாஜத்தா இருந்தாலும் சரி, எவ்வளவு நாள் ஏக்கமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எல்லா வகையான தேவைகளையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்க உங்களோட தேவைக்காக ஓதுறீங்க அப்படின்னா தாராளமா இந்த ஒரு அடிப்படையில நீங்க ஓதி பாருங்க.
அடுத்து இன்னொரு ஒரு வழி என்ன அப்படின்னா, உங்களுக்கு உங்க குடும்பத்திலேயோ இல்லை ஏதோ ஒண்ணு பரம்பரை பரம்பரையா ஒரு வியாதி அப்படி தலைமுறையா வருது, அந்த ஒரு வியாதியை நம்ம போக்கிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நூறு முறை யா முஹைமீனு யா அல்லாஹ் அப்படின்னு நூறு முறை ஓதணும். முன்னும் பின்னும் சலவாத் பதினோரு முறை ஓதி நீங்க துவா செஞ்சீங்கன்னா எப்படிப்பட்ட தலைமுறையான இருக்கக்கூடிய வியாதியாக இருந்தாலும் சரி, வாழையடி வாழையா வர விஷயத்த அல்லாஹு தாலா அந்த வியாதியை அந்த நோயை குணப்படுத்துவான். இது இரண்டாவது ஒரு அடிப்படை இதனுடைய சிறப்பு. மூன்றாவது ஒண்ணு என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லா வகையான பாதுகாப்பையும் அல்லாஹ் அளிப்பான். எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களை சுத்தி நடக்கக்கூடிய மறைவானவற்றை எல்லாமே உங்களுக்கு அல்லாஹ் தாலா வெளிப்படுத்தி காட்டுவான். அது எப்படி அப்படின்னா, உங்களை சுத்தி யாராச்சும் உங்ககிட்ட வந்து தீங்கு உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆளை உங்களுக்கு அல்லாஹ் தாலா காட்டி கொடுத்துருவான். இந்த மாதிரி தீங்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஏதாச்சும் ஒரு மூலியமா அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த விஷயத்தை பாதுகாத்துருவான். அல்லாஹ் ஓவராலா உங்களை சுத்தி பாதுகாத்துருவான். அந்த விஷயத்த உங்ககிட்ட வெளிக்காட்டிடுவான். உங்களுக்கு மறைவா உங்களை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு வெளிப்படையா காட்டிடுவான். உங்களுக்கு எதிராக யாராச்சும் தீங்கு செய்யணும், ஏதாச்சும் அநீதி இழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த நீக்கிடுவான். உங்களுக்கு ஓவராலா உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். அதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நூத்தி நாற்பத்தஞ்சு முறை நீங்க யா முஹைமீனு யா அல்லாஹ், யா முஹைமீனு யா அல்லாஹ் அப்படின்னு ஓதணும். முன்னும் பின்னும் சலவாத் மூன்று முறை ஓதணும். இப்படி நீங்க ஓதிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களை சுத்தி எதிரிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்ச்சி பண்ணாலும் சரி அந்த சூழ்ச்சியை முறியடிப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு அல்லாஹுவிடம் முழு நம்பிக்கையோடு நீங்க இதை செஞ்சு பாருங்க. மூன்று விஷயம் சொல்லியிருக்கேன். உங்களோட தேவையை நிறைவேற்றிக்கிறது, பரம்பரை பரம்பரையா இருக்கக்கூடிய வியாதியை நோயை குணப்படுத்துறது, அதே மாதிரி உங்களிடம் மறைவானவற்றை உங்களை சுத்தி நடக்கிற விஷயத்த உங்களுக்கு வெளிப்படையா காட்டுறது. உங்களுக்கு எதிராக என்ன ஒரு தீங்கு நடந்தாலும் சரி, யார் என்ன ஸ்கெட்ச் போட்டாலும் சரி, குடும்ப ரீதியா இருந்தாலும் சரி, தொழில் ரீதியா இருந்தாலும் சரி, உறவு ரீதியா எந்த ஒரு உறவு நட்பு ரீதியா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்ச்சியாக இருந்தாலும் அந்த சூழ்ச்சியை அல்லாஹ் தஆலா முறியடிச்சு காட்டிடுவான் உங்களுக்கு. ரொம்பவும் பயனுள்ள ஒரு வசீஃபா இது. இந்த ஒரு அல்லாஹுடைய அழகிய திருநாமம் யா முஹைமீனு யா அல்லாஹ், யா முஹைமீனு யா அல்லாஹ் அப்படிங்கிறத நீங்க எப்பவுமே சும்மா வேலை செஞ்சுக்கிட்டே நீங்க இருக்கும்போது அப்படியே நீங்க ஓதிக்கிட்டே இருக்கலாம். நாவல திக்ரு செஞ்சுக்கிட்டே நீங்க இருங்க. நல்ல விதமான பல வகையான மாற்றங்கள் உங்களுக்கு தரும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ்.
நீங்க சலவாத் அப்படிங்கிறது எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். ஆனா தொழுகையில நம்ம ஓதக்கூடிய அந்த தரூத் இப்ராஹிம் அது ரொம்பவும் சிறந்த ஒரு சலவாத்தா இருக்கு. அதனால உங்களுக்கு அது தெரியும் அப்படின்னா நீங்க அதையே நீங்க ஓதிக்கங்க. எந்த மூன்றுக்குமே சரி சலவாத் அப்படிங்கும் பொழுது நீங்க அந்த சலவாத்தை ஓதிக்கிறது ரொம்பவும் சிறந்தது. ஆனா அது மட்டும்தான் நீங்க ஓதணும், வேற எதுவும் ஓதக்கூடாது அப்படின்லாம் இல்லை. நீங்க எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம், இது ரொம்பவும் உகந்தது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சகல விதமான ஹாஜத்து, எப்படிப்பட்ட சகல விதமான ஹாஜத்தா இருந்தாலும் சரி அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அழகிய திருநாமத்தை கொண்டு. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வகையான சூழ்ச்சிக்கும் இந்த ஒரு அமல் ரொம்பவும் உகந்ததா இருக்கு. நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல விதமான மாற்றத்தை உங்களால உணர முடியும். இந்த ஒரு அழகிய திருநாமத்திற்கு இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்கு. அது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மூன்றும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்க இதை ஓதி பாருங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி அதுல இருந்து அல்லாஹ் தாலா உங்களை பாதுகாப்பான். ஏன்னா நம்ம இதுல சொல்லக்கூடிய வார்த்தையே பாதுகாப்பவனே அப்படிங்கிறது தான். அல்லாஹ் தான் பாதுகாக்கக்கூடியவன் அப்படிங்கிறத அழுத்தி உச்சரிச்சு நம்ம சொல்றோம். நீங்க ஓதி ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல விதமான மாற்றத்தை உங்களால கண்டிப்பா உணர முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.